Vasaname Deva Prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. யோசுவா 1:5-6 நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, பலன் கொண்டு திடமனதாய் இரு அப்படின்னு சொல்லி கர்த்தர் யோசுவாவுக்கு கொடுக்கிறார். என்ன இந்த வார்த்தை அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி வந்த மோசே இப்போ இறந்து போயிட்டாரு. இஸ்ரவேலை ஜனங்களை வழிநடத்த வேண்டிய பொறுப்பு இப்போ யோசுவாவுக்கு வந்துருச்சு. இவ்வளோ பெரிய கூட்டத்தை நான் எப்படி வழி நடத்த போறேன்னு தெரியலையே அப்படின்னு திகைத்து கலங்கி நிற்கும் பொழுதுதான் கர்த்தர் சொல்றாரு, நான் மோசேயோட இருந்தது போல உன் கூட இருப்பேன்னு சொல்லி. இன்னைக்கும் இவ்வளோ பெரிய காரியத்தை நான் எப்படி செய்து முடிப்பேன், எனக்கு முன்பாக இது பெரிய மலை போல இருக்குதே, என்னால எப்படி இதை செய்து முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்கன்னா, கர்த்தர் உங்களையும் பார்த்து சொல்றாரு, நான் மோசேயோடு இருந்தது போல உங்களோட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, பலன் கொண்டு திடமனதா இருன்னு சொல்லி கர்த்தர் இந்த நாளிலும் உங்களை தேற்றுறார். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். God bless you all.